நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் அந்த மக்கள் மத்தியில் இஸ்லாத்தை சொல்லி கொண்டிருந்த போது இந்த குறைஷி மக்களில் இருக்கக்கூடிய உயர்குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தங்களை தாங்களே சொல்லிக்கொண்ட மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, எங்களுக்காக ஒரு தனி நேரம் ஒதுக்குங்க. எதுக்காகன்னு சொன்னால், இந்த கபாப் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள், அந்த மக்கள் கூட நீங்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களோட கூட உட்கார்றதுக்கு எங்களுக்கு ச கஷ்டமாக இருக்குது, அதனால் எங்களுக்குன்னு ஒரு தனி நேரம் ஒதுக்குனீங்கன்னா நாங்கள் அவங்களோட இருப்போமே, உங்களோட இருந்து பேசுவோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை. இருந்தாலும் உள்ளத்தில் ஏதோ ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் இறைவன் வந்து வசனத்தை இறக்கினான். தங்கள் இறைவனுடைய பொருத்தத்தை நாடி எவர் காலையிலும் மாலையிலும் அவனை பிரார்த்தித்து அழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நீர் விரட்டி விடாதீர். அவர்களுடைய கேள்வி கணக்கை பற்றி அவர்களுடைய கேள்வி கணக்கை பற்றி உம்மீது பொறுப்பில்லை, உம்முடைய கேள்வி கணக்கு பற்றி அவர்கள் மீது பொறுப்பில்லை. எனவே நீர் அவர்களை விரட்டிவிட்டால் நீர் வந்து அநியாயம் செய்தவர்களில் ஒருவராகி விடுவீர். அதாவது இந்த ஏழைகள், பஞ்சை பராரைகள், இந்த மக்களை வந்து விரட்டிட்டு நீங்கள் வந்து உயர்குலத்தை சேர்ந்தவர்களுக்காக தனியாக நேரம் ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அநியாயம் செய்தவர்களாக ஆகி ஆகிவிடுவீர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை இறக்கி வச்சான். இந்த வசனம் இறங்கியதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழை எளிய சகாபிகள் வந்தால் அவர்களுக்கு தங்களுடைய விரிப்பை விரித்து கொடுத்து அவர்களை கூட அமர்த்தி கொள்வார்கள். அவர்களை வந்து கூட உட்கார வச்சு அவங்கள தோளை தட்டி கொடுத்து சொல்லுவாங்க, என் இறைவன் சிறப்பிக்கும்படி பரிந்துரைத்தவர்களுக்கு நல்வ நல்வரவு உண்டாகுக. இப்போ அல்லாஹ் வந்து உங்களை சிறப்பிக்கும்படி எனக்கு சொல்லியிருக்கான், அந்த தோழர்களாகிய நீங்கள் வரீங்க, வாங்க, உங்களுக்கு நல்வரவு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் இங்கே வந்து இஸ்லாத்தில் ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் எந்த பாகுபாடும் கிடையாது. யார் இரையச்சம் கொண்டு இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். இன்ன அக்கிரமக்கும் எந்தல்லாஹே அத்காக்கும், அதாவது உங்களில் யார் இரையச்சமுடையவரோ அவரே உங்களில் சிறந்தவர் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு போதித்தார்கள், அதை பின்பற்றி காட்டினார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வரலாற்று சம்பவத்திலிருந்து பார்க்கிறோம்.